ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் தொடர்ந்து நம்மக்கிட்ட நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா, உங்கள் பிஸ்னஸ் நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னா, நீங்கள் தாராளமாக என்னோடய ஜிஎஸ்டி நம்பரை நான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவேன். அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். யார் யாருக்கெல்லாம் வந்து சூரத் வரணும், புதுசாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போது நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். ஒரு நீங்கள் சூரத்துக்கு வரணும் அப்படின்னா என்ன கேரி பண்ணணும், எப்படி வரணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் உங்களோட அஜய் அஜ்மீரா ஃபேஷன், உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னர். நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போது இந்த அருமையான வீடியோ. தொடர்ந்து பாருங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக உங்களோட ஐடென்டிட்டியை கேரி பண்ணியே ஆகணும். என்ன மாதிரி ஐடென்டிட்டி கேரி பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களோட ஆதார் கார்டாக இருக்கட்டும், பேன் கார்டாக இருக்கட்டும், இல்லை ஓட்டர் ஐடியாக இருக்கட்டும், ஏதோ ஒரு ஐடி கார்டு கண்டிப்பாக நீங்கள் கேரி பண்ணணும். அதே மாதிரி ட்ரெயின் வழியாக நீங்கள் ஈஸியாக வந்துக்கலாம். புது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டில் எப்படி எடுத்துகிட்டு வரணும்னு நினைக்கிறவங்க, அவங்க இந்த இடத்துல எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட ஆதார் கார்டோ இல்லை ஏதோ ஒரு ஐடென்டிட்டி கண்டிப்பாக கேட்பாங்க. அதே மாதிரி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கும் போது உங்களோட ஜிஎஸ்டி நம்பரை ஷேர் பண்ணணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். பில்லிங் அப்போது கண்டிப்பாக உங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு ஐடென்டி கார்டு கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ பேமெண்ட்டு பேமெண்ட் பற்றி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, பேமெண்ட் எப்படி பண்ணலாம் அப்படின்னா, கேஷாகவே நீங்கள் டைரெக்டாக கொடுக்கலாம். இல்லை பேடிஎம் வழியாக நீங்கள் கொடுக்குறதாலும் தாராளமாக கொடுக்கலாம். ஆன்லைன் வழியாக நீங்கள் பே பண்ணணுன்னாலும் தாராளமாக பே பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் எவ்வளோ சரக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நிறைய காசை கேரி பண்ண முடியல அப்படின்னா செக்காக கூட நீங்கள் கொடுக்கலாம். வரும்போது நீங்கள் கேஷை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு மீதி காசை வந்து நீங்கள் ஏடிஎம் கார்ட்லேயோ இல்லை செக்காவோ எப்படி வேணாலும் நீங்கள் ப்ரொவைட் பண்ணிட்டும் போகலாம். பட் நீங்கள் எடுக்கிற சரக்கு வந்து ரொம்ப நிறைய எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கேஷாகவும் லிக்விட் கேஷாகவும் நீங்கள் வந்து மீதியை செக்காகவும் இல்லை உங்களுக்கு பேடிஎம்லேயோ ஆன்லைன் பேமெண்ட்லேயோ நீங்கள் வந்து தாராளமாக கொடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் எவ்வளோ சரக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கேஷ் கொண்டு வந்தீங்க அப்படின்னா ரிஸ்க்கு ரொம்ப ரொம்ப கம்மியாகவும் இருக்கும். அது பெட்டரான ஒரு விஷயமாகவும் இருக்கும். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த டைமில் எப்போ வரணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். அதான் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போது தீபாவளி வரப்போகுது அப்படின்னா புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அதாவது தீபாவளிக்கு வந்து நான் ஒரு சாரீ கடை போடுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு தீபாவளி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நீங்கள் இங்கே வந்துடணும். வந்து நீங்கள் பார்த்துட்டு என்னென்ன பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஷாப் பண்ணிட்டு போகலாம். அப்போ தான் உங்களுக்கு ரெகுலராக கஸ்டமர்ஸ் வந்துட்டு இருப்பாங்க. இல்லை நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு புதுசாக ஆரம்பிக்கும் போது அவங்க உங்கள் கடையில் வந்து பார்க்கவும் வருவாங்க. ஸோ இது வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் தீபாவளிக்கு ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே வந்துடுங்க. வரும்போது நான் சொன்னது எல்லாமே கேரி பண்ணிக்கோங்க. ட்ரெயின் வழியாக நீங்கள் வந்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு விஷயந்தான்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் சூரத்துக்கு வரணும், பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதாவது சண்டே அன்னைக்கு நீங்கள் செலக்ட் பண்ணாதீங்க. சண்டே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற எல்லாமே உங்களுக்கு லீவாக இருக்கும். அதாவது இந்த டெக்ஸ்டைல் மார்க்கெட்டே வந்து லீவாக இருக்கும். ஸோ துணி பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சதுக்கப்புறமா இன்கேஸ் நீங்கள் வந்து முன்னாடியே வந்துட்டீங்க அப்படின்னா நம்ம ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய லாட்ஜ் இருக்குது. அங்கே வந்து நீங்கள் ரூம் எடுத்து தங்கிக்கலாம். தங்கிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அப்புறம் மண்டே அன்றைக்கி நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்க்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி மெட்டீரியல் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வாங்கிட்டு போய் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கும். யாரெல்லாம் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க சண்டேவை நீங்கள் செலக்ட் பண்ணாதீங்க. ஒருவேளை நீங்கள் சண்டே வந்துட்டீங்க அப்படின்னா இங்கே ஃபுல்லாகவே உங்களுக்கு லீவாக இருக்கும். யாருமே ஆக்டிவாக இருக்க மாட்டாங்க. ஹோல் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியும் வந்து லீவாக இருக்கிறதுனால யாருமே வரவும் மாட்டாங்க. வேறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்கணும். அதே மாதிரி நான் சொல்கிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு புரியணும் அப்படின்றது தான் எல்லாமே நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். இதுவே நீங்கள் சூரத் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி சொல்கிறது, அதாவது இந்த இடத்துல வந்து உங்களுக்கு நிறைய பேர் வந்து உண்மையாக இருக்கிற மாதிரி தெரிவாங்க, நம்பிக்கையாக இருக்கிற மாதிரி தெரிவாங்க. ஆனால் யாரையுமே நம்பக்கூடாது அப்படின்றத நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா இதே மாதிரி வேற ஒரு வீடியோ நீங்கள் பார்த்துட்டு வந்திருப்பீங்க, சரி பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணியிருக்கும். அங்கே வந்தம்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஃப்ராடுகள் இருப்பாங்க. அதாவது புரோக்கர் மாதிரி வந்து நிற்பாங்க. அவங்க வந்து வாங்க நாங்கள் கூட்டிகிட்டு போய் நல்ல கடையை காமிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரி விஷயம் எதுவுமே உண்மையாக இருக்கவே இருக்காது. அவங்களுக்குள்ளேயே செட் பண்ணி வச்சுக்குவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேஸ்ட் மெட்டீரியல் இல்லை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியானது, வேஸ்டானது அந்த மாதிரிலாம் உங்ககிட்ட கொடுத்துட்டு நீங்கள் யாருனே தெரியாத மாதிரி காசை பிடுங்கிட்டு போகிறதுக்கும் நிறைய கேங் இந்த மாதிரி இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இடத்துல போய் நீங்கள் ஏமாந்துடக்கூடாது அப்படின்றது தான் இந்த வீடியோலேயே நான் உங்களுக்கு ஃபுல்லாக ப்ராப்பராக எக்ஸ்பிளைனும் பண்ணிடுறேன். நீங்கள் போய் ஏமாறுறீங்க அப்படின்னா ஏமாறக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ கிளியராக உங்களுக்கு யார் என்ன நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா டைரெக்டாக நீங்கள் பாட்டுக்கு இங்கே வந்துடலாம். நீங்கள் யாரையுமே நம்ப வேண்டிய அவசியமும் கிடையாது. நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா டைரெக்டாக நீங்கள் வந்துடலாம். நம்ம கிட்ட நீங்கள் வரும்போது இந்த மாதிரி புரோக்கர் இருக்காங்க, அஜ்மீரா ஃபேஷனில் நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்லாம் யாருமே கிடையவே கிடையாது. எதுவுமே நாங்கள் வைக்கவே கிடையாது. கீழே WhatsApp நம்பர் இருக்குது. நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா டைரெக்டாக நீங்கள் வந்துடலாம். டைரெக்டாக வந்ததுக்கப்புறம் நம்ம இங்கே பிஸ்னஸ் என்ன பண்ணணும்னு பண்ணிக்கலாம். நம்ம எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்பிக்கையான மால் ஆட்கள் மட்டும்தான் வச்சு நம்ம பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி எங்களுக்கும் நம்பிக்கையானவங்க மட்டும்தான் தேவை. நான் உங்ககிட்ட ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர் அப்படின்னா உண்மையாலுமே நான் உங்களுக்கு பார்ட்னராக இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். எங்கேயும் போய் ஏமாந்துடக்கூடாதுன்றது தான் நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த டைம் எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், எப்படி கால்குலேட் பண்ணிக்கலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது நீங்கள் வந்து ஹரிபரியாக வரணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. கரெக்டாக ஒரு ஷெட்யூல் பண்ணிக்கோங்க, ஒரு சாரீ லிஸ்ட் எடுத்துக்கோங்க, எந்த மாதிரி இதெல்லாம் தேவை அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஷாப்பில் எப்பவுமே ரஷ்ஷாகவே இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னா வந்து இது கரெக்டாக இருக்குமா அது கரெக்டாக இருக்குமான்னு ஹரிபரியில் நீங்கள் என்றைக்குமே ஷாப் பண்ணாதீங்க. அதே மாதிரி நீங்கள் ரெண்டு நாள் மூணு நாள் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணி வாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக பாருங்கள், லிஸ்ட் எடுங்க. லிஸ்ட் எடுத்ததுக்கப்புறமா அதே மாதிரி நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் வேராக இருக்கட்டும், குர்த்தீஸாக இருக்கட்டும், சல்வாராக இருக்கட்டும், சாரீஸாக இருக்கட்டும், எல்லா வெரைட்டிஸும் இருக்கிறதுனால உங்களுக்கு ரெண்டு நாள் டைம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ப்ராடக்டாக நீங்கள் வாங்கிட்டு போக முடியும். இருந்து நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து லிஸ்ட் ஃபார்ம் பண்ணி வாங்கிக்கலாம். அதுதான் நான் வந்து சொல்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னேன், saree, kurti, men's wear, kids wear, gents wear எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருந்து பொறுமையாக நீங்கள் வாங்கிட்டு போகலாம். ஹரிபரியாக நீங்கள் என்றைக்குமே வந்து ஷாப்பிங் பண்ணவே பண்ணாதீங்க. அதுதான் நான் வந்து உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு முக்கியமான ஒரு விஷயமாகவே இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏமாந்தும் போயிடாதீங்க. அது நான் அடிக்கடி நான் உங்கள்கிட்ட சொல்கிற ஒரு விஷயம். ஸோ நேராக வரீங்க சூரத்துக்கு அப்படின்னா டைரெக்டாகவே நம்மக்கிட்ட வரீங்க, நம்ம டீல் பண்ண போகிறோம், என்ன வேணும் அப்படின்றத நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ நல்ல நல்ல ஐட்டமை நீங்கள் வந்து ஷாப்பிங் பண்ணுறதா விருப்பம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேட், அதாவது ப்ரைஸ். நம்மக்கிட்ட வந்து வாங்குறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து ரொம்பவே காம்ப்ரமைஸ் ஆகுவாங்க. ஒரு அஞ்சு பத்து முன்ன பின்ன இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருக்குது, கம்மியாக இருக்குது அப்படின்றலாம் நிறைய பேர் வந்து பார்கெயின் பண்ணுவாங்க. ஆனால் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னா குவாலிட்டி குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் தான் நாங்கள் இங்கே ஃபிக்ஸ் பண்ணுறோம். எப்பவுமே குவாலிட்டிக்கு நாங்கள் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். அதே மாதிரி ப்ரைஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்களும் போய் பிஸ்னஸ் பண்ணணும். மனுஷனுக்கு மனுஷன் வந்து இது கூட நம்மளேனா என்னங்க இருக்குது? அதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பிஸ்னஸ் பற்றி மட்டும்தான் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிகிட்டு இருக்கேன். ஒருவேளை வந்து நீங்கள் வந்து நிறைய காசு எடுத்து என்னங்க பண்ண போகிறோம், ஒன்றுமே கிடையவே கிடையாது. ஸோ நீங்களும் பண்ணணும், அதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு அஞ்சு பத்து முன்னாடி இருக்குது, ஆனால் குவாலிட்டி நீங்கள் பார்க்கணும். நம்மக்கிட்ட என்றைக்குமே தரமான குவாலிட்டி தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த தரமான குவாலிட்டி கிடைக்கும்போது நீங்கள் கொடுக்க போகிற ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா அது ஒர்த் it. எப்பவுமே வந்து அதுக்கான பலன் உங்களுக்கு இருக்கும் அப்படின்றத நான் உங்ககிட்ட சொல்லிகிட்டே இருக்கேன். ஸோ அந்த அந்த வந்து எல்லாரும் பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் மனசு இதாக வாங்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து வராதிங்க. அதாவது பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கஷ்டமாக இருக்குது. ப்ரைஸ் வந்து நாங்கள் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி இந்த குவாலிட்டிக்கு இந்த ப்ரைஸ் தான் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து வச்சுருக்கோம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து வச்சுருக்கிறதுனால இதுக்கு விட கம்மியாக வந்து நம்ம மேனுஃபேக்சரிங்லேயே கிடைக்காது. அந்த மாதிரி தான் நம்ம வச்சுருக்கோம். ஸோ பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக தான் வச்சுருக்கோம். ஸோ அந்த ப்ரைஸில் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போய் பிஸ்னஸ் பண்ணும்போது உங்களுக்கு டெஃபினட்டாக வந்து ப்ராஃபிட்டும் இருக்கும். ஸோ இது ஒரு மார்ஜினும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுதான் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ப்ரைஸை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. குவாலிட்டி என்றைக்குமே பாருங்கள். ஒரு வருஷம் ஆனாலும் சரி, ரெண்டு வருஷம் ஆனாலும் சரி, எப்பவுமே குவாலிட்டி நீங்கள் ரெகுலராக வாங்கினாலும் சரி, ப்ரைஸும் குவாலிட்டியும் நம்மக்கிட்ட என்றைக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து டவுட்டே கிடையவே கிடையாது. எப்பவுமே நம்ம ஆல் ஓவர் வேர்ல்டு நிறைய இடத்துல நம்ம விற்றுட்ருக்கோம். ஸோ அதில் வந்து இப்போ உங்களுக்கு அதுதான் நானும் சொல்லிகிட்டே இருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும். ஒரு வரீங்க சூரத் வரீங்கன்னா என்னென்ன கேரி பண்ணணும், எப்படி வரணும், சண்டே அன்றைக்கி வராதிங்க அப்படின்னு சொல்லியிருந்தது. இதெல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணணும், புது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு நீங்கள் வந்து இதை ஷேர் பண்ணுங்கள், நீங்களும் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு கைட்னஸ் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு சூரத்துக்கு வாங்க, வந்து நீங்கள் ஒரு நாள் பாருங்கள், சுற்றி பாருங்கள். பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக இருக்கும். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக அந்த பெல் ஐக்கானையும் மறக்காமல் அழுத்துங்க. உங்களை சந்தித்ததில் மிக்க மிக்க நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்களோட அஜய் அஜ்மீரா ஃபேஷன்லேருந்து. Thank you, thank you so much.